கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். திருப்பாடல்கள் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். பிரியமானவர்களே, கண்ணீர் என்பது ஒரு ஆயுதம். சிலர் தங்கள் வார்த்தைகளால் செய்ய முடியாதவற்றை தங்கள் கண்ணீரால் செய்து விடுவார்கள். பொதுவாக நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக அழுகிறோம். நாம் அழும்போது நம் மனதின் கவலைகளும் குறையும். எது எப்படி இருந்தாலும் நாம் இறைவனின் முன்பாக வடிக்கும் கண்ணீரானது ஒரு நாளும் பலனற்று போகாது. வேதத்தில் நாம் ஆகாரின் கண்ணீரை குறித்து அறிவோம். அவள் கைவிடப்பட்ட நிலையிலே ஆதரவின்றி வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறாள். ஒரு துளி கூட தண்ணீர் இல்லாமல் சாக கிடக்கும் தன் மகனுக்காக கண்ணீர் விட்டு அழுகின்றாள். அவளின் அழுகைக்கு இறைவன் முன் பலன் கிடைத்தது. அவள் கண்ணீரை இறைவன் கண்டார். அவளின் மகனை பெரிய இனமாக்குவதாக இறைவன் வாக்குத்தத்தம் கொடுத்தார். இன்றைக்கும் பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை குறித்தும் அவர்களின் எதிர்காலங்களை குறித்தும் கவலைப்படுகின்றனர். அன்று ஆகாருக்கு கொடுத்த வாக்குறுதியை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தருகிறார். அன்பானவர்களே, மனிதருக்கு முன்பாக கண்ணீர் விட்டு அழுதது போதும். இறைவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் துன்பங்களின் எண்ணிக்கையை அறிகிறவர். தம்முடைய தோற்பையில் நம் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளார். அவை ஒரு நாளும் வீணாகாது. அன்பு இறைவா, நாங்கள் மனிதர்கள் முன்பாக எங்கள் கண்ணீரை சிந்தாமல் எங்கள் கண்ணீருக்கு பதில் தரும் உம்மையே நோக்கி பார்க்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.